ஹாய் மக்களே, இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஒரு லாக்கெட் டிசைன் மாதிரி கிடச்சிருக்குது. அது நான் ஹேண்ட்லேயே தான் வரைகிறேன் நான். பாருங்க, இதுதான் மொபைலில் பார்க்குறேன். நான் ஒரே கையிலேயே நான் வீடியோவும் எடுத்துகிட்டு நான் ட்ராயிங் பண்ணுறங்காட்டி எனக்கு கொஞ்சம் சரியாக வீடியோ எடுக்க முடியல, தப்பாக நினச்சிக்காதீங்க. இப்போ பாருங்கள், இதுதான் அந்த டாலரோட டிசைனு. நான் ட்ராயிங் பண்ணிட்டேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு ப்ளவுஸு லட்சுமி காயின்ஸ் வச்சு ஒரு ப்ளவுஸ் போட போகிறேன். பிங்க்கில் காயின்ஸ் பார்த்திங்கன்னா ஒன்று மேலே ஒன்று ஒட்டிகிட்ருக்குறேங்க. நெக் சுற்றி வர ஒட்டியாச்சு. கீழே பார்த்தீங்களா டாலர் ட்ரேஸ் பண்ணியிருக்கிறேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த காயின்ஸ் ஒட்டினதுக்கப்புறம் அது மேலே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் லட்சுமி காயின்ஸில் இந்த மாதிரி ஒரு குந்தன் மாதிரி இருக்கும். அந்த குந்தனை வந்து நாம் பீடில் கோர்க்கிறேன், ஓகேங்களா. இப்போ பீடில் கோர்த்ததுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா நம்மளோட பென்டென்ட், அதாவது டாலரில் நல்ல ஒரு இதை வச்சு சுகர் பீடு வச்சு கல் வச்சு நிறைய ஒர்க்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
அப்படியெல்லாம் இல்லை.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. இது நான் கோல்டில் வாங்கி போடணும்னு ஆசை என் பொண்ணுக்கு, ஆனால் கோல்டில் வாங்க முடியல. அதனால் நான் ப்ளவுஸில் பேக்கில் போடுற மாதிரி ஐடியா பண்ணி போட்டிருக்கிறேன். பாருங்கள், நான் வீட்டில் உட்கார்ற போது போடுற விஷயம் இதெல்லாம் ஃப்ரீயாக வீட்டில் உட்காந்து ஜாலியாக போடலாம். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக பார்த்துக்குங்க. நான் போட்டு முடிச்சிட்டேன். ரொம்ப அழகாக ஃபினிஷிங் சூப்பராக வந்திருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு போடுறோம். அதே மாதிரி இந்த பாக்ஸ் டைப்பில் இருக்கிற ஆரிக்காட்டில் தான் ஃப்ரண்ட்டு.
நான் கையை நான் வரைஞ்சிட்டேன்ப்பா. இந்த இடத்துல வரைஞ்சிட்டு எங்கெங்கே நம்ம டிசைன் வேணுமோ அந்த இடத்துல லைட்டாக அந்த மார்க் மட்டும் பண்ணிக்கணும். இப்போ மார்க் பண்ணிவிட்டு இப்போ எனக்கு இங்கெல்லாம் வேணும். இப்போ லட்சுமி காயின்ஸ் பாருங்கள், ரெண்டு டைப்பில் இருக்குது பாருங்கள். இதில் வந்து காப்பரு, ரோஸ் கோல்டு, சில்வர் மூணுலேயுமே கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் பெரிய காயின்ஸும் இருக்குது, சின்ன காயின்ஸும் இருக்குது. எனக்கு வந்து சின்ன காயின்ஸ் தான் தேவைப்படுது. இப்போ நான் பார்த்தீங்கன்னா 7 புள்ளி வச்சுருக்கிறேன். 7 டாட்டில் 7 காயின்ஸ் மட்டும் எடுத்துக்கிறேன் நான் ஒட்ட வைக்கிறதுக்கு, ஓகேங்களா. இப்போ 7 எடுத்துட்டு இப்போ ஃபஸ்ட்டு ஒட்ட வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து நம்ம வெயிட் பண்ணணும். அது ஒட்டினதுக்கப்புறம் அதில் நம்ம வேலை பண்ண ஆரம்பிக்கலாம். நான் யூஸ் பண்ணுற கம்மு இது நல்லா வேலை செய்யும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த கம்மை ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிக்கிறேன். நல்லா அந்த காயின்ஸில் வந்து நல்லா படுற மாதிரி ஃபஸ்ட்டு வச்சுக்கிறேன், சரிங்களா. ரவுண்டாக வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் நம்மளுக்கு வந்து விடணும். அப்போ தான் இது நல்லா காயும். காஞ்சதுக்கப்புறம் இதில் நான் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கலாம். ஏன்னா இந்த காயின்ஸு நம்ம ஒட்ட வைக்கிறோம். கரெக்டாக நேராக பொசிஷன் பார்த்து நல்லா ஒட்ட வச்சு ஒரு ப்ரெஸ் பண்ணிடுங்க. இதே மாதிரி இதுவுமே எனக்கு ரொம்ப நாளாக வந்து லட்சுமி காயின்ஸ் யூஸ் பண்ணி ஏதோ ஒன்று பண்ணணும்னு ஆசை. இது நாள் வரைக்கும் ஒரே ஒரு கஸ்டமர் மட்டும்தான் லட்சுமி காயின்ஸ் யூஸ் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு சமயத்தில் இது வந்து ஏதாவது கலர் போயிருமோங்கிற டவுட்டு வேறு அவங்களுக்கு. அதனால் நான் நிறைய பேர்த்துக்கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணுவேன், இந்த காயின்ஸ் வச்சு போட்டு பாருங்கள் அழகாக இருக்கும் அப்படின்னு. அவங்க வந்து வேண்டாம் இனி ஹெவியாக வேணும் அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் நான் இதோட ரெண்டாவது ப்ளவுஸ் நான் பண்ணுறது. முதல் ப்ளவுஸ் வந்து நான் அப்போ யூடியூப் சேனல் நடத்தலாத போது அது நல்லா ஹெவி டிசைன் போட்டு கொடுத்துருந்தேன் காயின்ஸ் வச்சு. இப்போ நான் இது ரெண்டாவது டிசைன் வந்து பர்சனலுக்கு போடுறேன். பார்த்தீங்கன்னா ஒட்ட வச்சிட்டேன்ப்பா. இதில் நம்ம ஒர்க்
காயின்ஸ் எல்லாம் ஒட்டினதுக்கப்புறம் காஞ்சு போச்சு. காஞ்சாலும் நம்ம இந்த காயின்ஸில் இந்த இடத்துல ஹோல்ஸ் இருக்குது பாருங்கள், ஓட்டை. அந்த ஓட்டையில் பார்த்தீங்கன்னா நம்ம நரம்பு எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு ஒரு லாக் மாதிரி போட்டுக்கணும். போட்டதுக்கப்புறம் நான் இந்த இடத்த ஃபில்லப் பண்ணுறதுக்கு ஒரு சின்னதாக ஒரு சுகர் பீடுக்கு அடுத்த சைஸ், ஓகேங்களா, கொடுத்து அந்த டிசைன் வந்து ஃபில்லப் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இப்போது ஃபில்லப் பண்ணிட்டேன்னா இப்படி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டிசைன் வந்துடுது. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காயின்ஸுக்கு மேலே இந்த 3 பீடு கோர்த்தாச்சு. இது ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் சுகர் பீடு ஒரு லைன் கொடுக்குறேம்மா. நான் சுகர் பீடு வந்து நான் எப்போ எடுக்கிற மாதிரி தான் எடுக்கிற பாருங்கள். இப்போ நிறைய பேர் நிறைய டவுட் கேட்குறீங்க. இப்போ வந்து எடுக்கிற போது லூஸ் ஆகுது, நரம்பு லூஸ் ஆகுது, இல்லை நூல் லூஸ் ஆகுதுங்கிற போது கீழே கொஞ்சம் டைட்டாக பிடிச்சிக்குமா. அதே மாதிரி ரெண்டு ரெண்டு பீடு ஒரு தடவை குத்தி எடுக்கணும். நான் லாக்குன்னு சொல்கிறத நீங்கள் லாக்குன்னு நினச்சிக்காதீங்க, குத்தி எடுக்கிறத நான் சொல்லிட்டு இருக்கிறேன். பாருங்க, ரெண்டு ரெண்டு பீடு தான் கோர்க்கிறேன். ரெண்டு ரெண்டு பீடு கோர்த்து எடுத்திங்கன்னா ஃபினிஷிங் ரொம்ப ரொம்ப நீட்டாக வரும். அதே மாதிரி பார்க்குறக்கு ரொம்ப அழகாகவும் இருக்கும், டைட்டாக இருக்கும். அதே கீழே இருக்கிறத நீங்கள் டைட்டாக இழுத்து பிடிச்சிங்கனாலே உங்களுக்கு அது டைட் வந்துடும். சரிங்களா? பாருங்கள், ரெண்டு கோர்க்கிறேன். ரெண்டு ரெண்டு கோர்த்து எடுத்தாலே அது ரொம்ப ஃபினிஷிங் ரொம்ப ரொம்ப நீட்டாக வரும். இப்போ இதை எடுத்துகிட்டு இதில் நான் லாக் பாருங்கள், நான் இதுலேயே மாட்டுறேன். லாக்கு மாட்டியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு ஷேப்பில் அழகாக வந்துருச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இந்த கல்லில் சரம் கொடுக்குறேன். இப்போ இது கரெக்டாக இப்படி வச்சுக்கணும். நான் இது உங்களுக்கு ஏற்கனவே எடுத்துருக்கிறேம்மா. ஃபஸ்ட்டு வந்து ஒரு செயினை போட்டு இந்த கல்லை லாக் பண்ணி நிறுத்திக்கணும். நிறுத்திட்டு மேலே கொண்டு வந்து கல்லில் ஃபுல்லாக போட்டு லாக் பண்ணிடணும். இப்படி பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இது கொஞ்சம் பொறுமையாகவே ஹேண்டில் பண்ணுங்கள். இப்போ லாக் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கல்லுக்கு பக்கத்துலேயுமே நம்ம லாக் போட்டு எடுத்து எடுத்து நிற்கணும். அப்போ தான் இது ரொம்ப அழகாக ஃபினிஷிங் வரும். ரெண்டு கல்லுக்கு போடாதீங்க, போட்டிங்கன்னா இந்த ரவுண்ட் ஷேப் கரெக்டாக வராது உங்களுக்கு. நான் இது என்ன
இதில் கோர்த்துட்டுருக்குறேன்னு பாருங்கள். நீடில், இந்த நீடில் வந்து சுகர் பீடு நீடிலு. இந்த சுகர் பீடு நீடில் போட்டுக்கிறேன். ஆனால் இந்த நீடில்லையும் போடலாம். நாம் வந்து ஜரி நூல் போடுவோம் தெரியுங்களா, சில்க் த்ரெட்டெல்லாம் போடுவோம்ல, அந்த நீடிலையும் போடலாம். இந்த பெண்டு திரும்புகிற இடத்துல மட்டும் ரொம்ப கவனமாக திரும்பணும். இந்த கல்லையும் தள்ளி உள்ளே கொண்டு போகணும், அதே சமயத்தில் டைட்டாகவும் போடணும். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கட்டிலோட மைனஸ் சொல்லியிருந்த போது நான் சொல்லியிருப்பேன், இந்த இடத்துல ஒரு வாசர் இருக்குது. அந்த வாசர் வந்து நம்ம கையில் பட்டால் இந்த மாதிரி எனக்கு அலர்ச்சி இருக்கிறங்காட்டி இப்படி தடிச்சுக்கிச்சு பாருங்கள். அந்த வாசலில் மட்டும் டேப் மாதிரி ஏதாவது அடித்து இந்த துணி மாதிரி சுற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை. இப்படி வச்சு இப்படி போடுற போது இந்த இடத்துல நம்மளுக்கு படுது, பட்டு அது மைனஸ் ஆகுது. ரொம்ப நேரம் போட முடியாமல் வலிக்குது. அது உங்களுக்கு காட்டணுமே தான் காட்டினேன் நான். இந்த லட்சுமி டாலர் வச்சு போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குமா பார்க்குறக்கு. ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி ப்ளவுஸில் வந்த மாதிரி இருக்கும். ஏன்னா சாமியோட முக அமைப்பு இதில் இருக்குது. முடிக்கிற போது நான் பார்த்தீங்கன்னா இதுக்கான கரெக்டாக கொண்டு வந்து இப்படி கொண்டு வந்து இந்த இடத்துல கொண்டு வந்து இதுவே இப்படி லாக் போட்டுடுறேன். போட்டாச்சு. கல்லில் மறுக்க ஒரு சுகர் பீடு ஒரு லைன் கொடுக்குறோங்க. கொடுத்தா இன்னும் கொஞ்சம் பெருசாக இந்த இடம் வந்துடும், பார்க்குறக்கு அழகாக இருக்கும். இந்த பீடு எடுத்துருக்குறோமா, இது ரெண்டான கோர்த்துட்டு இப்போ இப்படி கோர்த்ததுக்கப்புறம் இங்கே கொண்டு வந்து இப்படி கொண்டு வந்து உள்ளே கொண்டு வந்து நிறுத்துறேங்க. சரிங்களா? உள்ளேருந்து எடுத்து கொஞ்சம் மேலே தள்ளி போட்டு ஒரு சின்ன ஒரு லாக் மாதிரி போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு ஒரு பால் கோர்த்துட்டு ஒரு சுகர் பீடு கோர்க்குறோம். சரிங்களா? கோர்த்துட்டு இங்கே வருங்க, மேலேருந்து இப்படி எடுத்து இப்படி விட்டோம்னா இந்த இடத்துல இப்படி ஒரு லாக் போட்டுட்டோம்னா பார்க்குறக்கு உங்களுக்கு ஒரு மேலே திலக ஷேப்பில் நம்மளுக்கு கிடச்சிருது. இது பால் லாக் போட்டாச்சு. இப்போ இது அப்பளா இருந்ததுக்கு இப்போ இருந்ததுக்கு டிஃப்ரெண்ட்டு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது இப்போ. இப்போ இதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இடத்துல ஒரு டிசைன் போடலாம். சரிங்களா? இப்போ இந்த டிசைன் கொஞ்சம் கோதுமை பீடு போட போகிறேன் திலக ஷேப்பில். அதனால் அதை வந்து கொஞ்சம் நீள வாக்கில் எடுத்துக்கணும். எடுத்துட்டு ஒரு சுகர் பீடு கோர்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா எடுத்ததுக்கப்புறம் ஒரு லாக் போட்டாச்சு. இப்போ லாக் போட்டுமா, லாக்னா ஒரு தடவை குத்தி எடுத்துருக்குறோமா. அடிக்கொருக்கு லாக்குன்னு சொல்கிறது நீங்கள் எண்டு லாக்குன்னு நினச்சிக்காதீங்க.
இந்த நரம்பு வந்து போடுற போது நம்மளுக்கு வந்து இந்த நரம்பு பார்க்குறக்கு இன்விசிபிள் மாதிரி தெரியும், கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குது. கொஞ்சம் மைனூட்டாக பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம். அப்புறம் கீழே இப்படி இங்கே வருங்க, கொஞ்சம் தள்ளி இப்படி ஒரு லாக் போட்டு இப்படி எடுக்கிறேன் நான். இது பார்த்திங்கன்னா ஒரு பாலு ஒரு சுகர் பீடு இப்படி எடுத்து, இப்போ நீங்கள் இந்த மாதிரி டிசைனுக்கு இந்த மாதிரி தான் கொடுக்கணும். எப்பவுமே நரம்பு வெளியில் வந்துடணும். வந்ததுக்கப்புறம் இப்போ நான் போடுறேன் பாருங்க, நரம்பு வெளியில் வந்துடணும். நரம்பு வெளியில் வந்து ஒரு லாக் போட்டு இன்னொரு தடவை போடணும். குத்தி எடுத்ததுக்கப்புறம் எனக்கு லாக்குனே வருது, நீங்கள் லாக்குன்னு நினச்சிக்காதீங்கம்மா, நான் அடிக்கொருக்க சொல்கிறேன். இந்த மாதிரி இப்படி குத்தி எடுத்துட்டு ஒரு சின்னதாக போட்டுட்டு அப்புறமா நம்ம வந்து இந்த டிசைனுக்கான இந்த அரும்பு இப்படி கோர்க்கணும். ரெண்டெண்ணம் கோர்த்துட்டு இதை வந்து பின்னாடி பக்கம் இப்படி விடுற மாதிரி தலைகீழாக விடுற மாதிரி இருக்கும். அப்படி விட்டாதாம்மா ஃபினிஷிங் நீட்டாக வரும். நீங்கள் ஃப்ரண்ட்லேருந்து கொண்டு வந்தால் ஃபினிஷிங் வராது. அதே மாதிரி இந்த பீடில் கோர்த்துடணும். என்னடா நான் எல்லாத்துக்கும் எண்டு not போடாமல் இப்படி லாக் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. எல்லாத்தோட தொடர்பும் லாஸ்ட்டில் முடிகிற போது எண்டு not போடணும், பின்னாடி கம்மு போடணும். அதையும் நான் சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு. அந்த கம்மு நம்ம போடுற கம்மு தண்ணியில், இன்னொன்று ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து எந்த தண்ணியிலையும் யூஸ் பண்ண மாட்டாங்க, ட்ரை கிளீன் தான் கொடுப்பாங்க. அதனால் நம்ம வந்து கம்மு போடுறதுனால எந்த ஒரு மிஸ்டேக்கும் நடக்காது. இது வரைக்கும் எனக்கு வந்ததில்லை இத்தனை வருஷத்தில். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பிங்க் கலர் ப்ளவுஸ் எடுத்திருக்கிறேன். ஏன்னா எங்கள் பொண்ணுக்கு பிங்க் கலர் இல்லை, சில்க் காட்டன் தான் எடுத்திருக்கிறேன். என்ன ப்ளவுஸ்ன்னு கேட்டிங்கன்னா சில்க் காட்டன், ஓகேங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா நான் லட்சுமி காயின்ஸ் வச்சு போட்டிருக்கிறேம்மா. எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஹாரம் வந்து வாங்கணும், எங்கள் பொண்ணுக்கு வாங்கணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் வாங்கலான்னு போன இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹாரம் வந்து இதே மாதிரி எனக்கு பென்டென்ட் வேணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். டாலர் இந்த அளவுக்கு ஹெவியாக வேணும்னு. அப்போ வந்து அவங்க சொன்னது வந்து 9 பவுன் வருது, 8 பவுனில் தான் இது, 8 பவுன் 9 பவுனில் செஞ்சால் மட்டும்தான் இந்த அளவுக்கு ப்ராடான லாக்கெட்டுன்னு ஆரம் வரும்னு சொன்னாங்க. 9 பவுன் 10 பவுன் ஒரே இதில் போட முடியாது இல்லைங்க. அப்புறம் நான் பார்த்துட்டு சரி நீங்கள் என்னடா எனக்கு செஞ்சு கொடுக்குறது 10 பவுன், நானே வரல சேலைக்கு பின்னாடி ப்ளவுஸில் போட்டுறேன்டா அப்படின்னு சொல்லி போட்டு நான் ஒரு சாரீ எடுத்தாச்சு, ப்ளவுஸ் எடுத்தாச்சு, லட்சுமி காயின்ஸ் வச்சு ஃபுல்லாக அங்கே நான் எப்படி தங்கத்தில் பார்த்தனோ அதே மாதிரி தங்க கலரில் ஃபுல்லாக லட்சுமி காயின்ஸு. இந்த காயின்ஸில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து சரி ஊக்கு தான் இருக்குமா. ஆனால் நான் வந்து அந்த காயின்ஸில் எப்படி இந்த மேலே வந்து ஒரு குந்தன் மாதிரி இருக்கும் பாருங்க, அந்த குந்தன் வச்சுருக்கிறேன். மேலே வந்து கிளிப் ஸ்டோன் வந்து ஒரு சின்ன, அது ரொம்ப மைன்யூட்டான சின்ன பீஸ் ஒன்று வச்சுருக்கிறேன் ஒயிட் கலரில். அது மைல்டாக தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா காயின்ஸ் ஒன்றுக்கு மேலே ஒன்று இருக்கிற மாதிரி இந்த காயின்ஸ் ஒட்டை தான் வச்சுருக்கிறோமா. ஆனால் மேலே நரம்பு போட்டு தைச்சிட்டேன். தைச்சதுக்கப்புறம் இந்த பீடு, அதுக்கு பக்கத்தில் இந்த காயின்ஸ் கொடுத்துருக்குறேன், இந்த கிளிப் ஸ்டோன் கொடுத்துருக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது பென்டன் பார்த்தீங்கன்னா எத்த சோடு இருக்குதுன்னு. இது வந்து நான் ஒரிஜினல், நான் இந்த ஆரத்தோட ஒரிஜினல் ஒரு போட்டாவும் உங்களுக்கு இது காட்டுற போது பக்கத்தில் வரும் பாருங்க. அதை அப்படியே ட்ரேஸ் எடுத்து நான் ட்ராயிங் பண்ணி கையிலே ஹேண்டு ட்ராயிங்மா, ஹேண்ட் ட்ராயிங் பண்ணி அதே மாதிரி இதெல்லாம் ஹேங்கிங் தனித்தனியாக ஆடக்கூடியதான் ஹேங்கிங் போட்டிருக்கிறேன். இது தனித்தனியாக ஆடக்கூடியதான். எங்கள் பொண்ணுக்கு 10 பவுனில் என்னால் வாங்கி கொடுக்க முடியலனாலும் ஒரு ப்ளவுஸ்லையாவது போட்டு காட்டிடலான்னு ஆசைப்பட்டு போட்டேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹேண்டு பாருங்கள், இதே ஃப்ரண்ட்டு பாருங்கள், ஃப்ரண்ட்டு இதே மாதிரி தான் போட்டிருக்கிறேன். அதே இதில் இப்போ ஹேண்டு பாருங்கள், ஹேண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7 இந்த மாதிரி பீடு, 7 காயின்ஸ் மட்டும் கொடுத்து இந்த மாதிரி இது நான் போடுறது உங்களுக்கு வீடியோவே போட்டிருப்பேன். அப்புறம் ஹேங்கிங் கொடுத்துருக்குறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஹேங்கிங் இது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. தைச்சு போட்டு ஒரு தடவை எங்கள் பொண்ணுக்கு ஒரு தடவை போட்டுட்டு எங்கள் பொண்ணுக்கு போட்டு கட்டி ஒரு போட்டாவும் உங்களுக்கு போடுறேன், சரிங்களா? இதுதான் எங்கள் பொண்ணோட ப்ளவுஸு. இது போட்டதில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி, ரொம்ப சந்தோஷம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம எதை எதை அடையணும் போட்டு பார்க்கணும்னு ஆசைப்பட்டோமோ நம்ம வந்து கேரி பண்ணிக்கிறத விட நம்மளோட ஆப்போசிட் இருக்கிறவங்க பண்ணிக்கிட்டா அதை பார்த்து பார்த்து ரசிச்சுட்டே இருக்கலாம். நம்ம போட்டால் நம்ம அதை பார்த்து ரசிக்கவே முடியாது. இப்போ ஆப்போசிட் இருக்கிறவங்க போட்டால் அதை ஒவ்வொரு நிமிஷம் பார்த்து ரசிக்கலாம். அது மாதிரி தான் என்னோட ஆசைகள்லாம், எனக்கு எது எது ஆசைப்படுறேனோ அதெல்லாம் எங்கள் பொண்ணுக்கு போட்டு பார்த்து அந்த ஆசைகளை நான் நிறைவேற்றிக்குவேன். எனக்கு இந்த இதுக்கு பாருங்களேன், இப்படி கழுத்தில் போடணும்னு ஆசை இந்த மாதிரி. அது எனக்கு இல்லைங்க, எங்கள் பொண்ணுக்கு போடணும்னு ஆசை. அது போட முடியல. இப்போ அவளோட பேக்குக்கு போட்டு நான் பேக்கில் நின்றுட்டே அதை பார்த்து ரசிச்சுக்கிறேன். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் உங்களோட ஆசை கனவுகளெல்லாம் கட்டுப்படுத்தாம அதையெல்லாம் இந்த மாதிரி ஆரி மூலியமா நீங்கள் நிறைவேற்றிக்கோங்க, சரிங்களா?